மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த சிகாரில் தஞ்சாவூர் மறை மாவட்டத்திற்கு உட்பட்ட பழமை வாய்ந்த புனித புதுவையார் அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த இருபதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மின் அலங்கார தேர்பவனி கோலாகலமாக நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரங்களில் அந்தோணியார், ஆரோக்கிய மாதா, சம்மனசு ஆகியோர் எழுந்தருளினர். முன்னதாக பங்கு தந்தை ஜெரால்டு தலைமையில் திருவிழா பாடல், கூட்டு திருப்பலி நடைபெற்றது. பின்னர் தேரினை புனிதம் செய்து துவங்கி வைத்தார். ஆலய வளாகத்தில் இருந்து இசைவாத்தியங்கள் முழங்க தேர்பவனி தொடங்கியது. பவனியானது வான வேடிக்கைகளோடு முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. ஒவ்வொரு வீடுகளிலும் கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி தேரினை வரவேற்றும் அந்தோணியாருக்கு மாலை அணிவித்து சாம்பிராணி காட்டி மனமுருகி பிரார்த்தனை செய்தனர்.
வேண்டும் அம்மா, அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆலயத்தில் கனியுமான இயேசுவின் ஆசி நிறைந்தவரே.